அந்த நம்பிக்கையில டவுன் ஆகி நம்ம கூட இருக்கிறவங்க இருக்கும்போது தேற்றணும். அந்த கிருபை ஆண்டவர்கிட்ட கேட்கணும். இந்த வருஷம் நம்ம அநேகர் தேற்ற போறோம். சிலர் ஆண்டவர் முதல்ல என்ன தேத்துக்கப்பா. ஆனா அந்த எசேக்கியா என்ன பண்ணுவார் தெரியுமா? பெருசா வெளியே தேற்றிட்டு உள்ள போயிருந்து வஸ்திரம் எல்லாம் கிழிச்சிட்டு ஓன்னு ஒரே அது வெளியே தெரிய வேண்டாம். நம்ம பிரச்சனை நம்மளோட இருக்கட்டும். ஆனா வெளியே வரும்போது திடன் சொல்லுங்கள். ஹல்லேலூயா. யோபு சொல்லுவார் பாருங்க இந்த வார்த்தை. அவர் சொல்றார், ஆனாலும் அப்படி ஒரு நிலைமையில நீங்க இருந்தா நான் என் வாயினால் உங்களுக்கு திடன் சொல்லுவேன். என் உதடுகளின் அசைவு உங்கள் துக்கத்தை. இதுதாங்க ஒரு தேவ பிள்ளைக்கு அழகு. இவனை குறித்து தான் தேவன் பரலோகத்துல சாட்சி கொடுக்கிறார். உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுகிறவருமான. உங்க நிலைமையில நான் இருந்தா உங்களை மாதிரி எனக்கும் முடியும், ஆனா நான் அப்படி செய்ய மாட்டேன்.